நிகரற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருநாமம் போற்றி தொடங்குகின்றேன். எஸ்டிபிஐ கட்சியினுடைய ஆளுமைகளுக்கான விருது வழங்கும் நிகழ்வு தமிழக வரலாற்றில ஒரு புதிய அத்தியாயத்தை படைத்து வருகிறது என்பதற்கான சான்றுதான் இன்றைக்கு நம்முடைய எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக சிற்பிக்குள் முத்தை தேடுவது போல 10 நன்முத்துக்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து அந்த முத்துக்களுக்கு நம்மை வழிகாட்டிய, நமக்கு வழிகாட்டிகளாக இருந்த அற்புதமான பேராளுமைகளின் பெயராலே விருதுகளை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் முடிவெடுத்து கடந்த 8 ஆண்டுகளாக இந்த நிகழ்வை எஸ்டிபிஐ கட்சியினுடைய ஒரு பேரின்ப விழாவாக, பெருமதிப்பு மிக்க விழாவாக, அழகிய விழாவாக, இலக்கிய விழாவாக இதை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சியினுடைய நிகழ்வில நாங்கள் நிறுத்தி நிதானிப்பதற்கான ஒரு நிகழ்ச்சி எங்களுக்கு உண்டென்றால் அது இந்த விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி தான். நாங்கள் விருதுக்கானவர்களை தேர்வு செய்து மக்கள் மத்தியிலே அறிமுகப்படுத்துகின்ற போது பலரும் வியந்து பார்க்கிறார்கள், பாராட்டுகிறார்கள். எப்படி ஐயா இப்படிப்பட்டவர்களை எல்லாம் நீங்கள் கண்டெடுத்து விருது வழங்குகிறீர்கள்? இவ்வளவு பெரிய ஆளுமைகளை தமிழ்நாட்டிலே நாம் பெற்றிருக்கிறோமா? இவர்களெல்லாம் வெளியே தெரியாமலே இருக்கிறார்களே என்றெல்லாம் வியந்து போற்றி பாராட்டிய நிகழ்வுகள் ஏராளம். அந்த வகையிலே கடந்த 8 ஆண்டுகளாக நாங்கள் பல நன்முத்துக்களை இந்த சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இந்த ஆண்டு கூடுதலாக, இந்த ஆண்டு மட்டும் கூடுதலாக 2 பேராளுமைகளை நாம் உள்ளடக்கி இருக்கிறோம். அதிலே ஒரு ஆளுமை விடுதலை தேசத்தினுடைய முதல் கல்வி அமைச்சரும் இந்த நாட்டுக்கு பல உயர்கல்விகளை, உயர்கல்வி நிறுவனங்களை உருவாக்கி தந்த நம்முடைய இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைவராக இருந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய பெயரிலே இந்த ஆண்டு விருதை நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். ஏன் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் பெயரிலே விருதுகளை நாம் தேர்வு செய்தோம் என்றால், அவர் இந்த நாட்டுக்கு செய்த அளப்பரிய காரியங்கள் இந்த மண்ணிலே மறைக்கப்படக்கூடிய முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தோழர்களே, இந்த நாட்டிலே அவர்கள் வகுத்து தந்த அந்த கல்விக்கான செயல் திட்டம், உயர்கல்விக்கான செயல் திட்டம் இன்றைக்கு அவர்கள் உருவாக்கியதிலே யாரோ அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்மை போன்ற ஏழைபாளிகளோ, தாழ்த்தப்பட்ட மக்களோ, பிற்படுத்தப்பட்ட மக்களோ, சிறுபான்மை மக்களோ எட்டி பார்க்க முடியாத கல்வி நிறுவனங்கள் ஒன்று இருக்கிறது என்றால் அது IIT, MIT போன்ற பெருநிறுவனங்கள் தான். அந்த நிறுவனங்களை உருவாக்கியது யார் என்றால் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அவரை நாம் நினைவுபடுத்த வேண்டும். மறக்கடிக்கப்படக்கூடிய ஆளுமைகளை இந்த மண்ணுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில தான் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பெயரிலே நாங்கள் விருதை தேர்வு செய்தோம். அடுத்து இன்னொரு ஆளுமை, இந்திய நாட்டிற்கு மிகப்பெரிய அந்நிய செலாவணியை ஈட்டித் தருவதற்காக உழைத்த ஒரு பெருமகன், கீழக்கரையில பிறந்து ஒரு இஸ்லாமிய தமிழனாக உலக அரங்கிலே உயர்ந்து துபை என்கின்ற அந்த நாட்டையே கட்டமைத்த மாபெரும் சக்தி படைத்த வள்ளல் PS Abdul Rahman அவர்களுடைய பெயரிலும் ஒரு விருதை நாங்கள் இந்த முறை தேர்வு செய்திருக்கிறோம். காரணம் என்னவென்றால், அவர் சாதாரண தொழிலதிபர் அல்ல, பல லட்சம் பேருக்கு தமிழர்களுக்கு வேலை கொடுத்த ஒரு உரிமையாளர். அது மட்டுமா, பல்லாயிரக்கணக்கான கோடீஸ்வரர்களையும் லட்சாதிபதிகளையும் இந்த மண்ணுக்கு உருவாக்கி தந்தவர். தமிழர்கள் பல பேர், பல ஆயிரக்கணக்கானவர்கள் உயர்ந்த நிலையிலே வர வேண்டும் என்பதற்காக உழைத்த அந்த பெருமகனை இன்றைக்கு இந்த நாடு மறந்திருக்கிறது. அம்பானிகளும் அதானிகளும் வராத காலத்திலேயே அம்பானிக்கும் அதானிக்கும் சவால் விடுகின்ற அளவிற்கு பல நிறுவனங்களை உருவாக்கி பெருமை சேர்த்த நம்முடைய கீழக்கரை தமிழன் BSA Rahman அவருடைய பெயரிலே ஒரு விருதை நாம் இந்த முறை தேர்வு செய்திருக்கிறோம். இவர்களெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மண்ணிலே போற்றப்பட வேண்டியவர்கள். எந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கொடைவள்ளல் என்று நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோமோ அந்த எம்ஜிஆர் கொடைவள்ளல் என்று சொன்ன ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் BSA Abdul Rahman அவர்கள் தான்.
எம்ஜிஆருடைய சினிமாவிலே தனக்கு உதவிய ஒருவரை பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு பாடலையே வைத்தார் என்ற வரலாறு இருக்கிறது என்றால் அது BSc Abdul Rahman அவர்கள்தான். நான் பட்டபாடு கொஞ்ச நஞ்சம் அல்ல. இதோ அனுப்புகிறேன் என்பார்கள், அனுப்பவே மாட்டார்கள். ஒரு வாரம் கழித்து மீண்டும் பேசுவேன், இதோ உங்களுக்காகத்தான் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன் என்பார்கள், அனுப்பவே மாட்டார்கள். இப்படியே ஒரு மாதம் 1.5 மாதம் என்னை சக்கையாக பிழிந்து, அப்பவும் கொடுத்தாங்களான்னா கொடுக்கல, அப்பவும் கூட கொடுக்கல. அப்பா அவரை பத்தி சில செய்திகளை என்னோட போன்ல சொல்லுங்க, அதை வச்சு நானா ரெடி பண்ணிக்கிறேன், நீங்க ஒரு கோடு போடுங்க ஐயா, நான் ரோடு போட்டுக்கிறேன் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி போனிலே பெறப்பட்ட தகவல்கள் தான் இப்ப உங்களுக்கு காணொலியாக காட்டப் போகிறார்கள். ஒரு சின்ன அமைப்பு பல பெரும் பெரும் நிறுவனங்கள் விருதுகள் வழங்குகின்ற போது ஒரு காணொலிக்கு லட்சக்கணக்கிலே செலவு செய்து அவர்கள் காணொலியை உருவாக்குகிறார்கள். ஆனால் லட்சிய பிடிப்புள்ள எங்கள் தம்பிமார்கள், லட்சிய பிடிப்புள்ள எங்கள் தம்பிமார்களை வைத்து, அதிலும் குறிப்பாக நான் நினைக்கின்றதை, நான் எழுதுவதை அப்படியே செயல் வடிவம் கொடுத்த என்னுடைய தம்பி ரியாலை கூட இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவ்வளவு அற்புதமாக நான் எதை விரும்புகிறோனோ, எப்படி வேண்டும் என்று சொல்கிறோனோ அப்படி வடிவமைத்து கொடுத்த அந்த தம்பி போன்றவர்கள் எனக்கு துணையாக இருந்தார்கள். ஒரு காணொலியை நீங்கள் ஒரு 5 நிமிடம் பார்த்து கடந்து விட்டு போவீர்கள். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கின்ற உழைப்பு இருக்கிறதே, சாதாரண உழைப்பல்ல சகோதரர்களே, மிகப்பெரிய உழைப்பை செய்திருக்கிறோம். எனக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய நண்பர்களிடம் கூட நான் எந்த தரவுகளையும் பெற முடியவில்லை. ஒரு போராளி தலைவர் என் நண்பர் தனியரசு, அவரிடம் சில தரவுகளை கேட்கிறேன். அப்படியா, அப்படி ஒண்ணுமே என்கிட்ட இல்லையே அண்ணேங்கிறார். எவ்வளவு பெரிய போராளி, எத்தனை போராட்ட களத்தை பார்த்தவர், எத்தனை சிறைவாசங்களை பார்த்தவர், எத்தனை வழக்குகளை பார்த்தவர், எத்தனை சமூக போராட்டங்களிலே கலந்து கொண்டவர், எந்த தரவையும் சேமிக்காமல் வாழ்ந்திருக்கிறார் என்றால் இவர்தான். நம்ம பார்த்துக்குங்க, அவ்வளவு பெரிய ஜாம்பவானாக இருந்து கூட எந்த தரவுகளும் என்னிடம் இல்லை என்றார். உங்களிடம் இல்லையா, உங்களை பற்றி நானே எழுதுகிறேன் என்று எழுதி உருவாக்கி இருக்கிறோம். இப்படித்தான் ஒவ்வொருவரிடமும் ஒருத்தரா சொன்னா நேரம் லேட் ஆயிரும், நேரம் இல்லாத காரணத்தினால ஒவ்வொருத்தரையும் சொல்லணும். ஒருத்தருமே உருப்படியா தரல. ஆனால் அது உருப்படியாக்குவதற்கு நாங்கள் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சம் அல்ல. அந்த காணொலியை இப்போது நீங்கள் பார்க்கவிருக்கிறீர்கள். பார்த்த பிறகு நினைப்பார்கள், இன்னும் கொஞ்சம் கொடுத்திருக்கலாமே.
இந்த உமர் ஃபாரூக் போன் பண்ணும்போது கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணி இருக்கலாமே என்று நீங்கள் கவலைப்படும் அளவிற்கு தான் அந்த காணொளி இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே நீண்ட நேரம் இந்த நேரத்தை எடுத்துக்கொள்வதற்கான அவகாசம் இல்லை. அதிலும் விருது பெற்றவர்கள் அனைவரையும் ஒரு குழு படமாக எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். எல்லோரும் பிஸி ஷெட்யூல்ல இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையை நோக்கி பறப்பவர்களாக இருக்கிறார்கள். அதனால் எல்லோரையும் வைத்து ஒரு படம் எடுக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆசை நிறைவேறுமா என்று தெரியவில்லை. ஆனால் எல்லோர் உள்ளத்திலும் இந்த காணொளி நின்று நிற்கும். இந்த எஸ்டிபிஐ கட்சியினுடைய விருதுகள் பேசுபொருளாக மாறும். எல்லோரும் ஆளுமைகள் தான். அத்துணை ஆளுமைகளையும் கண்டெடுத்து நாங்கள் உருவாக்கி உங்கள் முன்பு நிறுத்தி இருக்கிறோம். அவர்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த நிகழ்வை நாங்கள் ஒருங்கிணைத்திருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஒரு அற்புதமான நிகழ்வை நாங்கள் ஒருங்கிணைத்திருக்கிறோம். எனவே நீங்கள் இந்த நிகழ்வுக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் பாராட்டையும் தெரிவிக்க வேண்டும். இந்த நிகழ்விலே அடுத்தடுத்து விருதாளர்கள் வந்துவிட்டார்கள், பெரும்பாலும் எல்லோரும் வந்துவிட்டார்கள். அடுத்தடுத்த நிகழ்வு தொடங்கவிருக்கிறது. காணொளி காட்சிகளை நீங்கள் பார்க்கவிருக்கிறீர்கள். அதற்கு வழிவிட்டு என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.